அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். கட்டாயமாக இந்த ஒரு அமலை நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா இது ஓதி கண் கண்ட பலன், உண்மை சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி, என்னுடைய குடும்பத்திலையும் சிலர் இதை ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில் பல முறை, ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஒவ்வொரு மாதிரியான தேவைகளுக்கும் அவங்க ஓதியிருக்காங்க, பலன் கொடுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இது கேரண்டியான ஒரு அமல், அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள இந்த அமல் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த அமலை எது எதுக்கெல்லாம் ஓதலாம் அப்படின்னா, எந்த மாதிரி தேவைக்கான வேணாலும் நீங்கள் ஓதலாம். என்னுடைய குடும்பத்தில் ஓதுனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க எது எதுக்கெல்லாம் ஓதிருக்காங்க அப்படின்னா, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓதுனாங்க. வேலை கிடைக்காம இருந்துச்சு, ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருந்தாங்க, ரெண்டு மூணு வருஷமாக கரெக்டான ஒரு வேலை அமையலை, அதுக்காக ஓதுனாங்க. இது ஓதுன கொஞ்ச நாள்லேயே வேலை கிடச்சிச்சு. அதேமாதிரி அந்த வேலையில் சில நேரங்கள் சில இடையூறுகள்லாம் இருந்துச்சு. ரொம்ப தொல்லை கொடுக்கறது, நமக்கு மேலே இருக்கிறவங்க வந்து நம்மளை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது, ப்ரெஷர் கொடுக்கறது, ஓவராக நைட் டியூட்டி, ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம், வேலை போயிட்டு வந்து தூங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு உருப்படி இல்லாமல் இருந்து ஒரு ரொம்ப சோர்வான நிலை, ரொம்ப சிரமப்படுற நிலையில் கஷ்டமாக இருந்துச்சு ஒர்க்கெலாம். அப்படி இருக்கிறதுக்கும் இந்த அமலை செஞ்சாங்க. அந்த வேலையை லேசாக்கினா அல்லாஹு தாலா அதை கட்டி நல்ல வேலையில் பூர வச்சான். நைட் டியூட்டி அப்படிலாம் இல்லாமல் நார்மலான ஒரு டைமாக கரெக்டாக வேலை போகிறது, கரெக்டாக அது நமக்குன்னு ஒரு உறக்கம் அப்படிங்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருந்துச்சு அந்த ஒரு டியூட்டி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்துக்காகவும் இந்த அமலை ஓதியிருக்காங்க. இதுவும் கண் நல்ல பலன் கொடுத்துச்சு. ஓதின கொஞ்ச நாள்லேயே திருமணமும் நடைபெற்றுச்சு. அதே மாதிரி கடனுக்காக இந்த அமல் செஞ்சுருக்காங்க. பத்து லட்சத்துக்கிட்ட கடன் இருந்திருக்கு, அதுக்காகவும் இந்த அமல் செஞ்சுருக்காங்க. அதுக்கும் இந்த அமல் உதவி இருக்குது. ஓவராலாக சொல்லணும்னா நீங்கள் எந்த மாதிரியான ஹாஜத்துக்காக வேணாலும் இந்த அமலை செய்யலாம், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப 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 நம்பகமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். யார் வேணாலும் தைரியமாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலை கஷ்டங்கள் அல்லாஹு தாலா லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான் இது. இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து முழு ஈமானோட ஓதணும். இதை பீரியட்ஸ் டைமில் நீங்கள் இதை ஓதாதீங்க. தொழுகை உள்ள நேரம் மட்டும் நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா எந்த டைம்னு, அந்த நேரத்தை ஒதுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவாகவே பலன் கிடைச்சிரும். ஓதுன ஒரு ஒரு வாரம் கூட அதிகம் தான் சொல்லணும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் தெரியும். அதை நீங்கள் இன்னும் வலிமையாக தொடர்ச்சியாக ஓதும் பொழுது நல்ல பலன் கிடைச்சிரும். அது என்ன அமல் அப்படின்னா, இந்த அமலை நீங்கள் ஃபஜர் தொழுதுட்டு தான் இந்த அமலை நீங்கள் செய்ய போகிறீங்க. காலையில் ஃபஜர் தொழுதுட்டு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. என்ன ஓத போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு குல்ஹுல்லாஹு அஹத் சுரா இக்லாஸ் இருக்கு இல்லையா, அந்த சுறாவை நீங்கள் வந்து நூறு முறை நீங்கள் ஓதுங்க. குல்ஹுல்லாஹ் சுறா வந்து ரொம்ப சிறப்பானது. இதை ஓதுனா அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சுறா, அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான சுறா அப்படின்னு சொல்லலாம். குல்ஹுல்லாஹ் சுறாவை பதினோரு முறை ஓ நூறு முறை ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் இந்த ஒரு சுறாவை பதினோரு முறை ஓதுங்க. அது என்ன சுறா அப்படின்னா சுறா ஃபீல்.
அலந்தர கைஃப அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சூறாவை வந்து ஓதுங்க. பதினோரு முறை ஓதுங்க. ஏன்னா இந்த ஒரு சூறாவும் ரொம்ப பலன் கொடுத்த ஒரு சூறா, ஒரு வரலாறை சொல்லக்கூடிய ஒரு சூறா. அந்த சூறாவுடைய அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம வந்து எந்த மாதிரி இடைஞ்சல்ல ரொம்ப பெரிய விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தா கூட சின்ன விஷயத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அதில் நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காபாவை அழிக்கிறதுக்காக படைகள் திரட்டப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு, யானை கூட்டம் அப்படின்ட்டு. அது கூட்டத்தோட வந்துட்டு இருந்த இடத்துல அல்லாஹ் தாலா நின்று உதவுனா. அது எந்த அளவுக்கு அப்படின்னா சின்ன அபாபில் அப்படிங்கக்கூடிய சின்ன பறவைகளை கொண்டு இந்த பெரிய யானையை தோற்கடிச்சான். அப்போ எந்த அளவுக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கையோடு நம்ம செய்கிறோமோ, சின்ன விஷயம் நம்ம நினைப்போம் இதெல்லாம் சின்ன விஷயத்துல எங்கேருந்து நமக்கு உதவி கிடைக்க போகுது அப்படின்ட்டு. ஆனா அல்லாஹ் அதுலேயே மறைத்து வச்சு அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா உங்களுக்கு எப்படியோ உதவி வந்துடும். நீங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு நெருக்கடியான நிலையில நீங்க இருந்தாலும் சரி, அந்த நெருக்கடியான நிலையை விட்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அதனால சூரா ஃபீல பதினோரு முறை ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் இந்த ஒரு இஸ்மை நூறு முறை ஓதுங்க. அது என்ன இஸ்ம அப்படின்னா யா சமியு யா அல்லாஹ், யா சமியு யா அல்லாஹ், யா சமியு யா அல்லாஹ் அப்படிங்கும் பொழுது யாவற்றையும் செவியேற்பவன் அப்படின்னு அர்த்தம். நமக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் சரி, நம்ம கேட்குற துவா எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா கேட்டுக்கிட்டே தான் இருக்கான், செவியேற்றுட்டு தான் இருக்கான். நம்ம கேட்க நினைக்கிறோம்ல, எவ்வளோ துவா கேட்குறான் அல்லாஹ்க்கு ஏன் இது கே ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான், அல்லாஹ்க்கு விழலையா, நான் அழுவுறது புலம்புறது கஷ்டப்படுறதுலாம் அல்லாஹ் கவனிக்கலையா அப்படின்னு நம்ம நினைப்போம். அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் நன்கறிந்தவனா இருக்கான், அவன் எல்லாத்தையும் செவியேற்பவனா இருக்கான். அதுக்கு அர்த்தமுள்ள ஒரு வார்த்தை தான் யா சமியு. நம்ம வந்து அஸ்மால் ஹுஸ்னால எந்த தன்மை எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நமக்கு பதில் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். அது வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அஸ்மால் ஹுஸ்னால நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், எந்த ஒரு வார்த்தையை சொல்லி அழைச்சிங்கன்னாலும் அந்த வார்த்தைக்கேற்ப உங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்க எல்லா தீர்வு எல்லா விஷயத்துக்குமே எல்லா மாதிரியான பிரச்சனைக்கும் தீர்வு வந்து அஸ்மால் ஹுஸ்னால அல்லாஹுடைய பேர்லயே இருக்கு. அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், என் பேரை கொண்டு அலையுங்கள் அப்படின்னு தான் என்ன சொல் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்லியிருக்கான். இப்படி இருக்கும்போது யா சமியு எல்லாத்தையும் செவியேற்கக்கூடியவன் அப்படிங்கிறவன் அர்த்தத்தை சொல்லி நீங்க அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு பாருங்க. இது மூன்றையும் நீங்க ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல என்ன தேவையோ அந்த தேவையை வந்து வாய் விட்டு சொல்லி ஓப்பனா அது எதனால அந்த விஷயத்தை நீங்க கேட்குறீங்க, அதை கொண்டு நீங்க எவ்வளவு பாதிக்கப்படுறீங்க, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அல்லாஹ் இடத்துல உரிமையோட சொல்லி பாருங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு உங்க லைஃப்ல ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தருவோம். ரொம்ப பவர்ஃபுல்லானது, பல முறை ஓத அனுபவபூர்வமானது. பண ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, உறவுகளுக்காகவும் இதை ஓதலாம். சண்டை பிரச்சனைக்காக நிம்மதி வேணும் அப்படின்னு நினைச்சும் ஓதலாம். நல்ல வேலைக்காகவும் சரி, திருமணத்துக்காகவும் சரி, வருமானத்துக்காகவும் சரி, கடனுக்காகவும் சரி, நீங்கள் ஏ டு இசட் உங்கள் லைஃபுக்கு என்ன வேணுமோ அதுக்காக நீங்கள் இதை ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல், கேரண்டியாக சொல்லக்கூடிய ஒரு அமல். இதை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. சூரா இக்லாஸுடைய அர்த்தத்தையும் நமக்கு தெரியும். அல்லாஹ்னா யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுறா அப்படிதான் சூரா இக்லாஸ். அல்லாஹ் யாரு? அவன் தனித்தவன், அவனுக்கு இணையா யாரும் கிடையாது, அவனை அவனை யாரும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. இதுதான் சூரா இக்லாஸுடைய இது. சூரா ஃபீலுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் நாடிட்டானா எதை கொண்டு வேணாலும் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற வரலாறு சொல்லக்கூடிய ஒரு அமல். இது அர்த்தத்தையும் உணர்ந்துக்காங்க. யா சமயங்கும் பொழுது யாவற்றையும் செய்து ஏற்பவன். இந்த அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோட எ- எண்ணிக்கையோட இதையும் நீங்கள் ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்பிக்கையாக நான் சொல்கிறேன், கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை கண்டிப்பாக அல்லாஹ் தாலா லேசாக்குவான். என்ன மாதிரி தேவையில் நீங்கள் இருந்தீங்களாலும் சரி, அந்த தேவையை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். ரொம்ப பவர்ஃபுல்லானது, ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.